வணக்கம். செய்திச் சுருக்கம். பிரதமர் மோடி இன்று வருகை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பிரதமர் மோடி 2 நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். டில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கேரளாவின் திருவனந்தபுரம் வருகிறார். அங்குள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் ரூபாய் 1800 கோடி மதிப்பிலான 3 முக்கிய விண்வெளி உள்கட்டமைப்பு திட்டங்களை துவக்கி வைக்கிறார். பின்னர் விமானம் மூலம் கோவை சூலூர் விமானப்படை தளத்துக்கு வருகிறார். சூலூரிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருப்பூர் செல்கிறார். பல்லடம் மாதப்பூரில் நடக்கும் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மற்றும் பாஜ கூட்டத்தில் பங்கேற்கிறார். இன்று இரவு மதுரை திருப்பரங்குன்றம் சாலையில் உள்ள விடுதியில் தங்குகிறார். நாளை காலை 9:30க்கு மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடி செல்கிறார். தூத்துக்குடி வஉசி துறைமுக வளாகத்தில் நடக்கும் அரசு விழாவில் பங்கேற்கிறார். வீடியோ கான்பரன்சிங் மூலம் பல்வேறு திட்டங்களையும் துவக்கி வைக்கிறார். அதன் பிறகு தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டரில் நெல்லை செல்கிறார். அங்கு நடக்கும் பாஜ பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு 12:30 மணிக்கு திருவனந்தபுரம் செல்கிறார். பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடும்ப கட்சியின் கூடாரம் இண்டி கூட்டணி, மத்திய அமைச்சர் அமித்ஷா தாக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டாமன் டயூ தாத்ரா நகர் ஹவேலி யூனியன் பிரதேசத்தில் ரூபாய் 2300 கோடி மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்து பேசினார். லோக்சபா தேர்தலில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி வேண்டுமா அல்லது ஊழல் புரிந்த குடும்ப கட்சிகளின் கூடாரமான இண்டி கூட்டணியின் ஆட்சி வேண்டுமா என்பதை மக்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ராகுலை பிரதமராக்க சோனியாவும் தங்களது மகன்களை முதல்வராக்க லாலு பிரசாத், உத்தவ் தாக்கரே, தமிழக முதல்வர் ஸ்டாலினும் பணியாற்றி வருகின்றனர். தனது உறவினரை அடுத்த முதல்வராக்க மம்தா பானர்ஜி தீவிரம் காட்டி வருகிறார். இவர்கள் குடும்பத்துக்காக உழைப்பவர்கள், மக்களுக்காக அல்ல. பிரதமர் மோடியும் பாஜகவினரும் தான் மக்கள் நலனை பற்றியே எப்போதும் சிந்தித்து வருகின்றனர். 2G, 3G, 4G என 4 தலைமுறைகளாக இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் குடும்ப அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். 2027க்குள் உலகின் 3வது பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். 2047இல் முழுமையாக வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறி தற்சார்பு நிலையை அடையும். பிரதமர் மோடியை மீண்டும் தேர்ந்தெடுப்பதே வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான உத்தரவாதமாகும் என அமித்ஷா பேசினார். திண்ணை பிரச்சாரத்தை சென்னையில் துவக்கிய திமுக. லோக்சபா தேர்தலை ஒட்டி சென்னை ஜாஃபர்கான்பேட்டையில் இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற திண்ணை பிரச்சாரத்தை அமைச்சர் சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். இதில் பாஜ அரசு மீதான விமர்சனங்கள் மற்றும் திமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டன. மக்களை சந்தித்து மாநில அரசின் திட்டங்கள் வந்து சேர்ந்ததா இல்லையா என கேட்டு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சுப்பிரமணியன் கூறினார். மகளிர் உதவித்தொகை, சாலை, குடிநீர் பிரச்சினை போன்றவற்றை மக்கள் தெரிவித்தனர். அவற்றை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார். கூட்டணி பற்றி விரைவில் அறிவிப்பு, பாமக தலைவர் அன்புமணி தகவல். பாமக தலைவர் அன்புமணி வடலூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க பாமக முழு ஆதரவளிக்கிறது. ஆனால் வடலூரில் ரூபாய் 100 கோடி செலவில் அமைய இருக்கும் வள்ளலார் சத்தியஞான சபைக்கு பாமக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
வடலூருக்கு பதில் சென்னையில் வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைத்தால் உலகம் முழுவதும் வள்ளலார் புகழ் பரவும். வள்ளலாரின் கனவுப்படி வடலூர் பெருவெளியில் எந்த ஒரு கட்டுமானங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும். வள்ளலார் வாழ்ந்த மண்ணை தமிழக அரசு எந்த வகையிலும் சிதைக்கக்கூடாது. லோக்சபா தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி என்பது குறித்த அறிவிப்பு ஓரிரு வாரத்தில் வெளியாகும். கூட்டணி தொடர்பாக வெளியாகும் செய்திகள் அனைத்தும் வதந்திகள் என அன்புமணி கூறினார். அமலாக்கத்துறை விசாரணைக்கு தமிழக அரசு உதவ வேண்டும். தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் மணல் அள்ளி விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான விவரங்களை அளிக்கும்படி வேலூர், திருச்சி, கரூர், தஞ்சாவூர் மற்றும் அரியலூர் மாவட்ட கலெக்டர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. சம்மனை எதிர்த்து தமிழக அரசு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தது. அதை விசாரித்த சென்னை கோர்ட் சம்மனுக்கு தடை விதித்து உத்தரவிட்டது. அதே நேரம் அமலாக்கத்துறையினர் விசாரணையை தொடர அனுமதி அளித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து அமலாக்கத்துறை சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வக்கீல் கபில் சிபலும் அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV ராஜுவும் ஆஜராகி வாதிட்டனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் மாநிலத்தில் குற்றம் நடந்திருந்தால் அதை கண்டுபிடிக்க மாநில அரசும் அதிகாரிகளும் அமலாக்கத்துறையினருக்கு உதவ வேண்டும் என தெரிவித்தனர்.
பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை இந்தியா தடுத்து நிறுத்தியது ஏன்? இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ரவி ஆறு ஓடுகிறது. சுமார் 1100 கன அடி நீர் பாகிஸ்தானுக்கு செல்கிறது. 1960இல் உலக வங்கியின் மேற்பார்வையில் கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின்படி ரவி ஆற்றின் நீர் முழுவதும் இந்தியாவுக்கு தான் சொந்தம் என முடிவானது. இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு நாம் ஏன் தண்ணீர் தர வேண்டும் என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இதனால் ரவி ஆற்றின் குறுக்கே ஷாபூர்கண்டி தடுப்பணை கட்டி நீர்மின் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் அரசுகள் இணைந்து 1982இல் திட்டத்தை தொடங்கின. 1998இல் முடியும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டு மாநிலங்கள் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக தடுப்பணை பணிகள் பாதியில் நின்றது. பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுத்து நிறுத்தவும் முடியவில்லை. 2008இல் ஷாபூர்கண்டி அணை திட்டம் தேசிய திட்டமாக அறிவிக்கப்பட்டது. 2013இல் மீண்டும் பணிகள் தொடங்கின. பஞ்சாப், காஷ்மீர் அரசுகளின் பஞ்சாயத்தால் மீண்டும் நிறுத்தப்பட்டது. நிலம் கையகப்படுத்துதல், நீர் பங்கீடு திட்டத்தின் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு பகிர்வு உள்ளிட்ட காரணங்களால் இரண்டு மாநிலங்களுக்கிடையே பிரச்சினை உண்டானது. திட்டம் மீண்டும் கிடப்பில் போடப்பட்டது. இறுதியாக 2018இல் மத்திய அரசு மத்தியஸ்தம் செய்து இரண்டு மாநிலங்களுக்கும் இடையே புதிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. அணையில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தில் காஷ்மீருக்கு 20% தருவது, கூடுதலாக 1150 கன அடி தண்ணீர் கொடுப்பது என முடிவானது. கத்துவா, சம்பா மாவட்டங்களில் 32,000 ஹெக்டேர் நிலம் பயனடையும் என சொல்லப்பட்டது. 55 மீட்டர் உயரத்தில் 206 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு அனல் மின் நிலையங்களை 3 ஆண்டுகளில் நிறுவ திட்டமிடப்பட்டது. இப்போது பணிகள் அனைத்தும் முடிந்துள்ளன. புதிய தடுப்பணை மூலம் ஜம்மு காஷ்மீர் மட்டும் இல்லாமல் பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களும் பெருமளவில் பயன்பெறும்.
தப்பியோட முயன்ற குற்றவாளி சுட்டுப்பிடித்த போலீசார். சிவகங்கை மாவட்டம் கல்லுவழி கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டிற்குள் கடந்த ஜனவரி 26ஆம் தேதி புகுந்த மர்ம கும்பல் 5 பேரை தாக்கிவிட்டு நகைகளை கொள்ளையடித்து சென்றது. இந்த வழக்கில் தொடர்புடைய தேவக்கோட்டை தென்னீர் வயலைச் சேர்ந்த தினேஷ்குமார், கல்லுவழி கிராமத்தைச் சேர்ந்த கணபதி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். ஆயுதங்களை மறைத்து வைத்த இடங்களை அடையாளம் காட்டுவதற்காக போலீசார் தினேஷ்குமாரை தேவக்கோட்டைக்கு அழைத்து சென்றனர். முக்கூரணி என்ற இடத்தில் வைத்து இரும்பு கம்பியால் சப் இன்ஸ்பெக்டர் சித்திரவேலை தாக்கிவிட்டு தினேஷ்குமார் தப்பியோட முயன்றார். துரிதமாக செயல்பட்ட இன்ஸ்பெக்டர் ஆடிவேல் தினேஷ்குமார் காலில் துப்பாக்கியால் சுட்டார். காயமடைந்த தினேஷ்குமார் மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார்.